Financial manager, financial field manager, divisional manager கேட்டகரியில் வந்து எங்கள்கிட்ட வேகன்சிஸ் இருக்குது.
ஐம்பதுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள்
வேகன்சிக்கு ஓ லெவல் ரிசல்ட்ஸோட இருந்தால் ஓகே எங்களுக்கு.
அதோட இந்த மாதம் இந்த மாதம் முழுவதுக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு விசா அடிபட்டிருக்கு.
அவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது எல்லோ ஹில்ஸில். நீங்கள் உள்ள வந்து உங்களோட உங்களோட டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி.
Jaffna அவுட்லெட்டுக்கு தேவையான ஆளணியையும் அதே நேரத்தில் நாங்கள்
ஆனால் இன்சூரன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க இப்படி தான் கேட்பாங்க. இதுதான் ரியாலிட்டி. அப்போ அதால நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது வந்து ஒர்க் பண்ணி பாருங்க.
அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்குது. வே- இது வந்து
உணவு மற்றும் குடிபானம் பரிமாறுபவர், வெதுப்புனர், கணனி வன்பொருள் திருத்துனர், சமையலாளர், மர
இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து தேர்ட்டி தௌசண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். அதை விட எங்களோட ஐடிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து
ஏ லெவலில் வந்து பயோமெட்ஸில் வந்து சிட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால்
லீசிங், கோல்ட் லோன், மற்றது
தொழிற்கல்வியோட சேர்த்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு.
கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு மேற்பட்ட அஞ்சூறுக்கு மேற்பட்ட வேகன்சி.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க யாழ்ப்பாணத்தில் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால். ஏன் நீங்கள் வந்தாங்கண்டா, இன்றைக்கு இங்கே பார்த்தீங்கண்டா ஒரு மாபெரும் தொழில் சந்தை ஒன்று நடந்துருக்கு. யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் மனித வலு மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களம் இணைந்து மாபெரும் தொழில் சந்தை ஒன்றை இங்கே நடத்திட்டு வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து அஞ்சூறுக்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் இங்கே வழங்க இருக்குது. இதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா இதுதான் டிசிசி மீட்டிங் நடக்கிற ஹால். இதெல்லாம் வந்து ஆரம்ப நிகழ்வுகள் நடக்குது பாருங்க.
மேலதிக அரசாங்க அதிபர் காணி அஹ், திரு மதிப்புக்குரிய காணா ஸ்ரீமோகனன் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மூர்த்தி மாவட்ட பணிப்பாளர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இதில் நாங்கள் நாற்பதுக்கு அதிகமான நிறுவனங்கள் பங்கு பெற்றுகின்றன. அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. அதில் நாங்கள் ஏற்கனவே அன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பங்குதாரர்களை சந்தித்தோம். அதில் நான் சொன்னது மாதிரி ஒரு தொழில் தேடுபவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது, தொழில் தரங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. கடந்த காலங்களில் அந்த மிஸ்மேட்ச் இடைவெளி என்பது கணக்காக இருந்தது. இப்போ கொஞ்சம் அருகி வருகின்றது. ரெண்டு காரணம், இவ்வாறான தொழிற்சந்தைகள் கடந்த கடந்த காலம் நடைபெறுவது. ரெண்டாவது இதில் இந்த இன்னும் கற்கை நெறிகள் பல தனியார் நிறுவனங்களால் ஆரம்பிக்கப்பட்டு தொழிலை திறனை மேம்படுத்துவதற்காக அல்லது இந்த மிஸ்மேட்சிங்கை குறைப்பதற்கான ஒரு கேப்பை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கை அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு நிறுவனங்களும் இணைந்திருக்கின்றன.
இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் லாஜிக் ஸ்டால் இருக்குது. இதில் முதலாவதாக இது வந்து.
Good morning. என்ன சொல்ல, நாங்கள் வந்து சொஃபஜிக் லைஃப்பில் இருக்க ஜூனியர் டிபார்ட்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். நார்மலாக எங்களோட வேகன்சிஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், financial manager, financial field manager, divisional manager கேட்டகரியில் வந்து எங்களோட வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராவது வந்து உங்களுக்கு அஹ், தொழில் தேவை அன்று சொல்லி ஒரு குறிப்பாக இருப்பீங்களா இருந்தால், இதில் இருக்கிற கண்டெக்ட் நம்பரை நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால், உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் வந்து உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணிட்டு, இல்லாட்டி இந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ உங்களோட சிவியை நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னு சொன்னால், நாங்கள் அதை வந்து கோத்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பேக் தருவோம். எங்களோட ஆஃபீஸ் வந்து எங்கன்னு சொல்லி சொன்னால் ஜெஃப்னால தான் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான பரிபூர்ண தகவல் வந்து நான் உங்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். Thank you so much.
இது வந்து மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தால் நடத்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி. இது வந்து மாவட்ட தொழிற்சங்க நிகழ்ச்சியாக இருக்குது. எங்களோட நிகழ்ச்சியில் வருடாந்த இலக்குகளில் இது நடக்குது. அதை விட பிரதேச செயலகங்கள்லேயும் இந்த தொழிற்சங்க நிகழ்ச்சி சிறிய அளவில் நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு நிறுவனங்கள், அதாவது தொழில் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்பயிற்சியை வழங்குகிற நிறுவனங்களும் இதில் பங்கு பெற்றி இருக்குது. கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு மேற்பட்ட அஞ்சூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சி, அதாவது தொழில் வெற்றிடங்கள் மட்டுமே அஞ்சூறுக்கு மேலே இருக்குது. கீல்ஸ் உட்பட கீல்ஸில் கூடி முப்பத்தஞ்சு வேக்கன்சிக்கு மேலே இருக்குது. அதை விட எல்லா நிறுவனங்களையும் வேக்கன்சி இருக்குது, அஞ்சூறுக்கு மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு எழுநூறு ஜாப் சீக்கர்ஸு எங்கள்கிட்ட பதிவு செய்யப்பட்ட சீக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்யப்பட்ட மட்டுமே கிட்டத்தட்ட எங்களோட ஓஎல்ஏரோட சேர்த்து எண்ணாயிரம் பேர் கிட்ட இருக்கிறாங்க. அப்புறம் இந்த வருஷம் மட்டுமே ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள டார்கெட் பண்ணி தான் செய்த நாங்கள். ஆனால் இப்போ இப்போ வரையுமே எங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நானூறு வரையான ஆட்கள் வந்துட்டாங்க, ஜாப் சீக்கர் வந்துட்டாங்க. இன்னொரு கொஞ்சம் நேரம் இருக்கிறபடியால் இப்படி ஒரு அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஆட்களும் வருவாங்க. அப்போ இது அநேகம் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதில் ஜுத் வந்து உடனடியாக இன்றைக்கு வர அடியும் இந்த நிறுவனங்களை நாங்கள் அட்ரஸாக கொடுப்போம். பெருமண்டாக தொடர்ந்தும் இந்த சேவையை பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டுமில்லை, தொழில் வழிகாட்டல் சேவை, சுயதொழில் ஊக்குவிப்புக்கான வங்கி வசதிக்கான சேவை எல்லாமே இதில் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு கூரைகளாக செய்திருக்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஓஎல்ஏலோடு இருக்கிறார்கள் வந்து நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக் கொள்றதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும்.
இவ்வளோ வந்து த்ரீ இயர்ஸ் கோர்ஸ். இது வந்து யூகே யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் டூ இயர்ஸ் வந்து ஹெச்ஆர் பக்கிங்ஹாம்ஸ் வந்து வரும், சரியா? இதுக்கு வந்து பேமெண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு செமஸ்டருக்கு வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். டோட்டலாக சிக்ஸ் செமஸ்டர் இருக்குது. ஃபஸ்ட் டூ இயர்ஸுக்கு வந்து நாலு செமஸ்டர் வரும். இதுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து தேர்ட்டி தௌசண்ட் பே பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதை விட எங்கள் ஐடிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இருபத்தையாயிரம். அதை விட யூனிவர்சிட்டி பேமெண்ட் இருக்குது தானே, அது வந்து இருநூற்றி நாற்பது பவுண்ட்ஸ். இது வந்து எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணணும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட் தேர்ட்டி தௌசண்ட் பே பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன். அதுக்கு பிறகு மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டாக இருபத்தையாயிரம் பே பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன். இது வந்து செகண்ட் இயர். இதில் வந்து ரெண்டு செமஸ்டர் இருக்குது. இதுன்ற பேமெண்ட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு செமஸ்டருக்கு. ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டை வந்து தேர்ட்டி தௌசண்ட் பே பண்ணுவீங்க. அதுக்கு பிறகு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டாக பே பண்ணுவீங்க.
Good morning.
என் பேர் அன்பு அனஸ்லி, ஐடி நேஷன் கேம்பஸ் ரீஜனல் டைரக்டராக இருக்கிறேன். நார்த்துக்கு நான் ஐடி நேஷன் கேம்பஸில் இருபது வருஷத்துக்கு மேற்பட்ட காலங்களை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இது ஸ்ரீலங்காவில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலேயும் இருக்கிற நிறுவனங்களோட இணைஞ்சிருக்கிறது. நிறுவனம் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி மூன்று வருடத்துக்கு மேற்பட்ட காலங்களை இயங்கிக் கொண்டது. இலங்கையில் நாற்பத்தி மூன்று வருஷம் இயங்கிக் கொண்ட நிறுவனம் ஒரு பழமை நிறுவனம். அத்துடன் இலங்கையில் தொழிற்கல்வியோடு சேர்த்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு உயர்கல்வியையும் வழங்கி கொட்டும் வழங்கி கொண்டிருக்கும் நிறுவனமாகும் ஐடி நேஷன் கேம்பஸ். இந்த நிறுவனத்தில் ஜிசிஓஎல், அதாவது என்ட்ரி குவாலிஃபிகேஷன் ஜிசிஓஎலோட இணையும் மாணவர்கள், பாஸ் பண்ண மாணவர்கள் உயர்கல்வியை படித்துக் கொண்டு அதனூடாக இலகுவான முறையில் வேலை பெற வாய்ப்பும், அத்துடன் அந்த பட்ட படிப்பை வைத்துக்கொண்டு மேல் படிப்பை வெளிநாட்டில் படிக்கிற வாய்ப்புகளும் அங்கே உருவாக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையில் நூற்றுக்கு ஐம்பது மேற்பட்ட மாணவர்கள் எங்கிற பல்கலைக்கழகத்தில் கல்வியை கற்று உயர்கல்வியை வெளிநாட்டு சென்று கற்பதன் ஊடாகவும் அதனூடாக வேலைவாய்ப்பை இலகுவாக பெற்றுக்கொள்வதூடாகவும் நடந்து கொண்டிருப்பதை நான் பெருமாற்றம் கூற விரும்புகின்றேன். இன்றைய வடக்கில் நிறைய மாணவர்களுக்கு ஒரு வேலையில்லா நிலைமை உருவாக்கி கொண்டிருக்கு தெரியும். அரச வேலை என்று சொல்லி இனி எடுக்கிற நிலை இருந்த இருந்த போதிலும் எமது இந்த பல்கலைக்கழகம் தனியார் பக்கிங் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தூடாக கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இலகுவான வேலைவாய்ப்பை இல பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்தது சட்டத்துறை, எங்களோட அதிக அளவு மாணவர்கள் சட்டத்துறையில் கல்வி கற்று இன்றைக்கு உயர் சட்டத்துறையின் ஊடாக சட்டக்கல்லூரி சென்று சட்டக்கல்லூரியிலிருந்து இன்றைக்கு எல்லா துறை சார்ந்த வேலைவாய்ப்பை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றது. நிறைய பேர் எங்கிட்ட படித்து லோயர்ஸாக வந்துருக்காங்க, ஜட்ஜ்மாராக வந்துருக்காங்கன்னு சொன்னால் நாங்கள் தனியார் நிறுவனங்கள் ஊடாகவும் கல்வி கற்று ஒரு லோயராக வர சந்தர்ப்பம் எங்களோட நிறுவனத்தில் வழங்கப்பட்டு இருப்பதை தனது கூற விரும்புகின்றேன். தனது வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
Okay.
Ceylon Green Life Plantation Investment Company, Jaffna பிரான்ச்லேருந்து வரேன். எங்களோட கம்பெனி வந்து நாற்பது வீத வருமானம் கொடுக்குறோம். எங்களுக்கு இப்போ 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 வந்து எங்களோட கம்பெனி வந்து சுன்னாகத்தில் இருக்குது. நீங்கள் எங்கள்கிட்ட ஒரு லட்சத்துலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதிகூடிய வருமானம் எங்களோட கம்பெனிலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட ப்ராடக்ட் வந்து வெனிலா, அதோட வந்து நாங்கள் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான விவசாயங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நார்மலாகவே எங்களுக்கு ஓ லெவல் வேக்கன்சிக்கு ஓ லெவல் ரிசல்ட்ஸோடு இருந்தால் ஓகே. எங்களுக்கு பார்ட் டைம் ஜாப்பாகவும் செஞ்சு கொள்ளலாம், ஃபுல் டைமாகவும் செஞ்சு கொள்ளலாம். பார்ட் டைம் செய்கிறவங்களுக்கு விட ஃபுல் டைம் செஞ்சால் அதுக்குரிய பொசிஷன்கள் கொஞ்சம் இருக்குது. மற்றது நாங்கள் வந்து ஒரு லட்சக்கணக்கில் உழைச்சி கொள்ளலாம் எங்களோட கம்பெனியில்.
சரி, எப்படி உங்களை தொடர்பு கொள்றது?
சைபர் எழுபத்தி ஆறு அறுபத்தாறு தொண்ணூற்றஞ்சு அஞ்சூற்றி அறுபத்தாறு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் நண்பர் ராயு விஜய் சந்திக்கம். அவர் வந்து எல்லோ ஹில்ஸில் ஒர்க் பண்ணுறார். இப்போ அவர்கிட்ட காய்ச்சி பார்ப்போம்.
ஓகே, எங்களோட கம்பெனியை பற்றி சொல்கிறேன். எல்ஓஎல்சி லைஃப் அசூரன்ஸ் எங்களோட கம்பெனி ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி. எல்ஓஎல்சி ஃபினான்ஸும் இருக்குது. இந்த ஃபைனான்ஸுக்குள்ள தான் எங்களோட எல்ஓஎல்சி லைஃப் அசூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் வரப்போகுது. இந்த லைஃப் அசூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள நீங்கள் பெர்மனன்ட் கார்டரில் இருந்து அப்படி அதாவது அட்வைசர் லெவலில் அட்வைசர் லெவல்லேருந்து பெர்மனன்ட் கார்டர், அதாவது மேனேஜர் ஹை லெவல் கேட்டகரி வரைக்குமே நீங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரியான நிறைய ஒர்க் ஷாப் இருக்குது. நிறைய ஒர்க் அண்ட் அவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது எல்ஓஎல்சியில். நீங்கள் உள்ள வந்து உங்களோட உங்களோட டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்வைசராகவும் ஜாயின் பண்ணலாம், ஒரு மேனேஜராகவும் ஜாயின் பண்ணலாம், ஒரு ரீஜனல் மேனேஜராகவும் ஜாயின் பண்ணலாம், இல்லை ஒரு சோனல் மேனேஜராக கூட ஜாயின் பண்ணலாம். அப்படியான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்ஓஎல்சியை இந்த வேலை சம்பந்தமா நீங்க அறியணுமெண்டா இந்த காணொலியை பார்த்துட்டு கூட எல்ஓஎல்சி இலிப்பேடி சந்தி பிரான்ச் ஒன்று இருக்கு. அதாவது பலாலி ரோட்ல இலிப்பேடி சந்தி பிரான்ச் ஒன்று இருக்கு. அங்க வந்து நீங்க ராஜு ஒரு ஆள், இல்ல jaffna ரீஜனில் இருக்கிற சிவகரன் அண்டோ யாரையாவது ஒரு ஆளை நீங்க சந்திச்சா உங்களுக்கு தேவையான என்ன வேலை தேவை, ஒரு அட்வைசர் லெவல்லையா, இல்ல பெர்மனன்ட் கார்டர் லெவல்லையா, இல்ல உங்களுக்கு தேவையான எல்லா வேலை வாய்ப்புகளையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்ல சில வேலைகள் இல்லை இன்றைக்கு இன்றைக்கு எட்டாம் தேதி என்ன எட்டாம் தேதி கச்சேரிக்கு வரக்கூடிய அளவான உங்களுக்கு நேரங்கள் இல்லாவிட்டால் யாழ்ப்பாணத்துல இருக்கிற இலிப்பேடி சந்தி பிரான்ச் எல்ஓஎஸ்சி லைஃப் அசூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னுடைய பேர் ராஜு, எல்லா ஒரு எங்களோட ரீஜனல் மேனேஜர் பேர் சிவகரன். இந்த ரெண்டு பேருடைய பெயர்களை நீங்கள் கேட்டு வந்து சந்திக்கலாம். இல்லைன்னா என்னுடைய தொடர்பு இலக்கம் சைபர் எழுபத்தஞ்சு அறுநூத்தி ஐம்பத்தொன்பது பதினேழு எண்பத்தாறு. இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு கூட உங்களோட சிவி அனுப்பிட்டு வந்து உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.
ஓகே, நன்றி.
மெர்கன்டைல் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபைனான்ஸ். இது வந்து இலங்கையில் வந்து அறுபது வருஷமாக இந்த கம்பெனி இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போதைக்கு அஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது. யாழ்ப்பாணம், நெல்லியடி, மானிப்பாய், சுன்னாகம், வவுனியா. மற்றது புதுக்குடியிருப்பு, கிளிநொச்சி நாங்கள் வார மாதம் திறக்கிறோம். அதை விட சாவகச்சேரியும் திறக்கிறோம். ஸோ உங்களுக்கு வந்து லீசிங், கோல்ட் லோன், மற்றது ஃபிக்ஸ் டிபாசிட்ஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு வகையான மார்க்கெட்டிங் செய்கிறதுக்கும் ஆட்கள் தேவைப்படுது. ஸோ இப்போ எங்களோட கம்பெனி வந்து வளர்ந்து வருது. இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பிரான்ச்சஸ் இந்த வருஷத்துக்குள்ள ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ எங்களோட கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கூட. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நீங்கள் இந்த மார்க்கெட்டிங் ஜாப்ல சேர்ந்து கொள்ளலாம். உடனுடனே உங்களுக்கு உங்களோட பர்ஃபார்மன்ஸை வச்சு உங்களோட இன்க்ரிமெண்ட்ஸும் இன்சென்டிவ்ஸும் கூடிக்கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உங்களை உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
எங்களை வந்து jaffna எலக்ட்ரிக்கல்ஸுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறோம். ஸ்டான்லி ரோட்ல இருக்குது எங்களோட பிரான்ச். இல்லைன்னு சொன்னால் எங்களோட கண்டாக்ட் நம்பர் இருக்குது. அதுக்கு நீங்கள் வெப்சைட்லேயும் சரி, இல்லைன்னா நேராக பிரான்ச் ஒன்றுக்கு வந்து நாங்களை விசிட் பண்ணக்கூடிய மாதிரி.
ஓகே, தொடர்பு பண்ணீங்கடா தொடர்பு.
Nought double seven two three six seven four six one.
Okay, நன்றி அண்ணா.
Okay.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மெடிகம் பேராமெடிக்கல் காலேஜ், அதாவது வந்து எங்களை வந்து யூகே லெவல் வந்து செய்கிறது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரையும் வந்து நாங்கள் உள்வாங்கிக்குள்ள வந்து வாங்குறது வந்து அவங்களோட குவாலிஃபிகேஷன் வந்து பார்க்கக்குள்ள வந்து அதாவது ஓ லெவலோடையும் ஏ லெவலோடையும். இப்போ ஏ லெவலில் வந்து பயோமெட்ஸில் வந்து சிட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாலே வந்து நாங்கள் வந்து எம்எல்டி இது வந்து கொடுக்குறோம். நாங்கள் ஓ லெவலோட இருக்கிறவங்களுக்கு வந்து இல்லைன்னு சொன்னால் அஞ்சு பாடத்தோட இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நர்சிங் அசிஸ்டன்ட் வந்து டிப்ளோமாவோட கொடுக்குறோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து கேர் கிவர், அதாவது கேர் கிவர் வந்து நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஃபாரின் சைட்டுக்கு போகிற ஆட்களுக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். அதோட வந்து எங்களை வந்து யூகேல வந்த வார்டிங் முடியோட நாங்கள் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். என்று சொன்னால் எங்கள்கிட்ட வந்து ஃபேஸ்புக் இருக்குது, வெப்சைட் இருக்குது, மற்ற வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, மூணுலேயும் வந்து தொடர்பு கொள்ளலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து இதுலேயும் வந்து ஃபுல்லாக அதாவது பிரான்ச்சஸ் வந்து எங்களுக்கு ஜெஃப்னாலேயும் இருக்குது, மன்னார்லேயும் இருக்குது. மன்னார் பிள்ளைகளும் வந்து தொடர்பு கொள்ளலாம். மற்ற வந்து ஜெஃப்னாலே இருக்கிறார்களும் வந்து தொடர்பு கொள்ளலாம். இது எங்களோட ஹொட்லைன் நம்பர். ஓகே.
ஜீவன் எம்ப்ளாய்மெண்ட் எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து வவுனியாவில் இருக்குது. கொழும்புல பிரான்ச் இருக்குது வத்தளையில். நாங்கள் கூடுதலாக இப்போ ருமேனியாவுக்கு தான் ஆட்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். அது எங்களுடைய அனுப்புகிற செலவு வந்து பதினாறு லட்சம் எடுக்கிறாங்க. பதினாறு லட்சம் முதல் ரெண்டு மாதத்தில் ரெண்டு லட்சம் ரூபா வாங்குவோம், ஆஃபர் லெட்டரை கொடுத்து. அப்புறம் மீண்டும் நாலு மாதத்தில் ஒர்க் பண்ணி கொடுப்போம். அப்போ அதுக்கு நாலு லட்சம் வாங்குவோம். அதோட மிச்சம் பத்து லட்சத்தை நாங்கள் பேங்க் மூலமாக லோன் எடுத்து கொடுப்போம். அதோட இந்த போக்குவரத்துக்காக கிட்டத்தட்ட எட்டு அல்லது ஒன்பது மாதம் மெனக்கிட வேண்டிய கஷ்டம் இருக்குது. ஏற்கனவே இருந்ததில் இப்போ எங்களை போன கிழமையில ஆறு பேர் ருமேனியா போயிட்டாங்க. அதோட இந்த மாதம் இந்த மாதம் முழுவதுக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு விசா அடிபட்டிருக்கு. இனி ஏற்கனவே கட்டின ஆட்கள் தொடர்ந்து போய் கொண்டிருப்பாங்க. போன முறை ஒரு கிளம்பு எஃப்ஐஆர்லேயும் நாங்கள் ஹோல்சேல் லோனில் எடுத்து ஒரு எழுநூற்றி ஐம்பது பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறோம். நேற்று யாழ்ப்பாணம் வவுனியாவில் நடந்து அதிலே கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். இங்கேயும் நடந்து கொண்டிருக்கு. இப்படியான வேலைகள் எங்களால் ஏழுமான அளவு மக்களுக்கு விளக்கங்களை கொடுத்து அனுப்பி கொண்டிருக்கோம். இதான் எங்களோட
நம்பர் சொல்லுங்கம்மா, சொல்லுங்க நம்பர்.
சைபர் ரெண்டு நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது சைபர் ரெண்டு சைபர், மற்றது சைபர் ஏழு ஆறு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி பதினொன்று.
ஓகே,
எங்களோட ஆஃபீஸ் வந்து வவுனியா நெடுக்குளம் ஜங்ஷனில் இருக்குது.
Jaffna இல்லை இப்போ.
ஜெஃப்னாலையில் நாங்கள் ஃப்யூச்சரில் பிளான் ஒன்று போட்டிருக்கோம். இன்றைக்கும் ஜிஏ வந்து அதை தான் சொல்லிட்டு போகிறாரு எனக்கு, அதை செய்ய சொல்லி. இந்த ஓனர் வந்து என்னுடைய தம்பி ஜீவன், அவர் வந்து கொண்டிருக்காரு. நான் அவரோட அண்ணா.
சரி சரி. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட விடிஏ மூலமாக வந்து எப்படியான தொழில் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கீங்க?
எங்களை தொழில் தகமையான தொழிலை தேடி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான சான்றிதழ் வழங்குவதற்காகத்தான் இந்த பயிற்சி நிறைய நடைபெறும். ஆறு மாதம் பயிற்சி நடந்தால் ஆறு மாதம் ஒன் ஜாப் ட்ரைனிங்கு போவார். அதுக்கு பிறகு மேற்கொண்டு வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு.
நாங்கள் இப்போ ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆறு மாதம் ஒரு கோர்ஸ் முடியும். பிறகு திருப்பி ஆறாம் ஏழாம் மாதம் முதலாம் தேதியிலேருந்து ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அப்படி ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் கோர்ஸ்ண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டாம் மாதம் முப்பத்தி நாலாம் தேதி முடியும்.
அந்த தொழில் ரீதியாக
தொழில் ரீதியாக முடியும். பிறகு ஒந்த ஜாப் ட்ரைனிங்குக்கு ஆறு மாதம் கட்டாயம் போவார்.
ரைட் ரைட். இதில் வந்து எந்தெந்த துறையில் உள்ள தொழில் ரீதியை நீங்கள் கவனிக்கிறீங்க?
எங்களை கூடுதலாக சுயமாக வேலை செய்யக்கூடிய தொழில் வாய்ப்பாயும், மற்ற அரசாங்க நிறுவனத்தில் வேலை பெற்றுக் கொள்ளக்கூடிய மாதிரியும், மற்ற தனி நபராயும் வேலை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கு. சொன்னா தகவல் தொடர்பான தொழில்நுட்பவியலாளர், கணனி பட வடிவமைப்பாளர், முன்பள்ளி ஆசிரியர், குழந்தை பராமரிப்பாளர், கணனி அளவியலாளர், மற்றது மற்ற காட்சி இணைப்பவர், வீட்டு மின் இணைப்பாளர், பெண்கள் சிறுவர்களுக்கான அடி வாடை வடிவமைப்பாளர், முச்சக்கர வண்டி இயந்திரவியல் தொழில்நுட்பவியலாளர், மோட்டார் சைக்கிள் இயந்திரவியல் தொழில்நுட்பவியலாளர், வழி சீராக்கி குளிர்சாதன உபகரண திருத்துனர், அறை பராமரிப்பாளர், உணவு மற்றும் குடிபான பரிமாறுபவர், வெதுப்புனர், கணனி வன்பொருள் திருத்துனர், சமையலாளர், மரவேலை தொழில்நுட்பவியலாளர், வரவேற்பாளர், விரைவு சேவை உணவகம் மற்றும் நீர்க்குழாய் பொருத்துனர், மற்ற அழகு கலை வல்லுநர் பியூட்டிஷியன், மற்றது சிகை அலங்காரம், அலுமினிய பொருத்துனர். இவ்வளவு விதமான கோர்ஸோடு எங்களுக்கு
இவ்வளவு நீங்கள் ஆறு மாதம் வந்து படிப்பிப்பீங்க, அப்புறம் ஆறு மாதம் ட்ரைனிங்க்கு நீங்கள்.
ட்ரைனிங் அனுப்புவோம்.
ஓகே ஓகே, நன்றி.
எம்எஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பன்னெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பெரிய ஃபேக்ட்ரி உண்டு. அதாவது வந்து யுத்தத்துக்கு பிறகு வந்து எங்களுக்கு பிரியோசனமாக அந்த கிளிநொச்சி மாவட்டம் வந்து தெரியும் உங்களுக்கு, வட மாநிலத்திலேயே யுத்தம் ஒன்று பெருசாக நடந்திருந்ததானே. அப்போ அந்த நடந்திருந்தது அந்த சண்டையில் வந்து மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வறுமையில் வந்து வாழ்க்கை முறையும் சரி அல்லது வருமான முறையும் சரி பாதிக்கப்பட்டிருந்த வகையில் வந்து புதுசாக எம்ஏஎஸ் நிறுவனம் ஒன்று நார்மலாக வந்து கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் பழைய ஹாஸ்பிட்டலில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. மேக்ஸிமம் ஒரு இருநூறு பேரோடு ஆரம்பிக்கப்பட்ட ஃபேக்ட்ரி வந்து இன்றைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஃபேக்ட்ரியாக இயங்கி கொண்டிருக்குது. அதில் வந்து நாங்கள் அதாவது எஜுகேஷன் பக்கத்துலையும் பா உயர்ந்தாக்களும் சரி அல்லது குறைஞ்சாக்களும் சரி வந்து மிக ஒரு உச்சக்கட்ட நிலையை அதை வருமான உச்சத்தை அடையக்கூடிய மாதிரி அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து வறுமை வந்து படிப்பு நோக்கிய விஷயம் இல்லை. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு அடிமட்டத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஊழியர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை வந்து அளிக்கக்கூடிய மாதிரி வகையில் எங்களுக்கு கிளிநொச்சி கிராமத்தில் வந்து இது அமைஞ்சிருக்குது. இதுதான் வந்து நாங்கள் சொல்ல வந்த விஷயம் ஒன்று இன்றைக்கு மிக முக்கியமாக இருக்குது. எங்களை வந்து என்ன சொன்னால் திடீரென்று சார் வந்து அரேஞ்ச் பண்ணோடைய எங்களுக்கு வந்து பேனரோ சரி இல்லை அதுக்கான இதை சரி சொல்லி செய்ய முடியாமல் போயிட்டு எங்களோட கண்டெக்ட் நம்பர் உங்களுக்கு நாங்கள் தர முடியும். நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வந்து என் பேர் வந்து குஜேந்திரன். நான் வந்து வானவில்ல வந்து ரிக்ரூட்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கிறேன். எந்த நீங்கள் என்னோட இந்த கம்பெனியை சரியில்லை என்ன தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் தொலைபேசி நம்பர் சொல்கிறேன், சைபர் எழுபத்தி ஆறு அறுபது அறுபத்தி ஆறு அறுநூற்றி பத்து. இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணினா நான் கண்டிப்பாக கதைப்பேன். என்ன டைமில் என்ன டைமில் நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் ஒர்க் டைமில் சரி அந்த டைமில் சரி இல்லை உங்களுக்கு வேலை தேவைன்னா என்ன டைமில் நீங்கள் கால் பண்ணி எங்களோட தொடர்பை ஏற்படுத்தலாம்.
எங்களுக்கு வேக நீங்கள் எல்லாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது. எங்கள்கிட்ட இல்லை இன்சூரன்ஸ் அட்வைசர் கேட்டகரி இருக்குது. அடுத்தது சேல்ஸ் அசிஸ்டன்ட் சேல்ஸ் மேனேஜர் இருக்குது, சேல்ஸ் மேனேஜர் இருக்குது, அசோசியேட் ரீஜனல் சேல்ஸ் மேனேஜர், அடுத்த ரீஜனல் சேல்ஸ் மேனேஜர், எல்லா கேட்டகரிலையும் இருக்குது. பட் அவங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து ஜாயின் பண்ணி கொள்ளும் பிரச்சனை இல்லை. பட் அதுக்கேற்ற மாதிரி ஏர்ன் பண்ணலாம். பட் இங்கே தொழில் வாய்ப்புன்னு சொல்லி எல்லாரும் கவர்மெண்ட் தான் விரும்புறது. பட் இதுக்குள்ள வந்தால் தான் தெரியும் என்ன மாதிரி ஏர்ன் பண்ணி கொள்ளலாம்னு சொல்லி. பட் இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால், நானே ஒரு கிராஜுவேட் தான். பட் ஒர்க் பண்ணுறது இங்கே வந்து எயிட் இயர்ஸ் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு இங்கே ஒர்க் பண்ணுறேன். பட் கவர்மெண்ட் அப்படி தான் இங்கே ஒர்க் பண்ணுறேன். பட் உள்ளுக்கு வந்து ஒர்க் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி ஒர்க்கிங் கல்ச்சர்னு சொல்லி. பட் ஜெனுவனாக ஒர்க் பண்ணி இங்கே ஒர்க் பண்ணலாம். பட் எல்லாரும் இன்சூரன்ஸ்ன்றது ஒரு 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 கேட்பாங்க, ஒர்க் பண்ணுறாங்க, இன்சூரன்ஸே ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி கேட்பாங்க. இது ரியாலிட்டி. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், உங்களுக்கு தான் விஷயம். பட் உள்ளுக்கு வந்து ஒர்க் பண்ணி பார்த்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏர்னிங் நல்ல ஏர்னிங். பட் நார்மலாக வேலைன்னு சொல்லியிருக்கிற கிராஜுவேட்டுக்கே நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால் இருக்கிறாங்க. பட் ஆக்டிவான வந்து உள்ளுக்குள்ள என்ன இன்சூரன்ஸ் ஒரு நெகட்டிவ் தோட்டு இருக்குது என்ன. பட் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னா இன்சூரன்ஸ் வந்து எல்லாமே என்ன, ஆனால் இன்சூரன்ஸ் ஒர்க் பண்ணுறேன் இப்படி தான் கேட்பாங்க. இதுதான் ரியாலிட்டி. அப்போ அதால நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது வந்து ஒர்க் பண்ணி பாருங்க. ஒர்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒர்க் கண்டினியூ பண்ணுங்க, ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு வந்தால் தான் அதை பற்றி தெரியும். வராமல் நாங்கள் காய்ச்சி கொண்டதில் பெரிய யோசனை இல்லை. இதுதான் விஷயம். பட் நாங்கள் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க கட்டாயம். எல்லாரும் எல்லாருக்கும் வேக்கன்ட் இருக்குது, வேலை கொடுக்கலாம். பட் அவங்க விரும்பி வந்து ஜெனுவனாக ஒர்க் பண்ணால் ஓகே. இதுதான் விஷயம்.
ஓகே, நன்றி.
இருநூற்றி பதினெட்டு ஸ்டாண்ட் ரோட். பட் எங்க ரொசல் டைல்ஸ் பில்டிங்கு மேலே இருக்குது. அதே தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது யூனியன் இன்சூரன்ஸ். பட் எங்களோட contact number
Nought one nought one triple two three seven five three.
Okay,
இந்த யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இருக்கிற தொழிற்சந்தை நிலையத்தில் இன்றைக்கு நாங்கள் கீழ் மூலமாக நாங்கள் ஒரு இது ஒன்று போட்டிருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான, அதாவது அவுட்லெட் எங்களோட கீல்ஸ் jaffna அவுட்லெட்டுக்கு தேவையான ஆளணியையும் அதே நேரத்தில் நாங்கள் வந்து இங்கே வார ம கேண்டிடேட்ஸில் இதை பொறுத்து, தகமைகளை பொறுத்து நாங்கள் எங்களோட நாடு பூராவும் இருக்கிற அவுட்லெட்டுகள்லையும் எங்களோட வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கு நாங்கள் பா காத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்களும் உங்களோட இது பயோடேட்டாவை உங்களோட அப்ளிகேஷனில் எடுத்துக்கொண்டு நீங்களும் வாங்க, எங்களோட வந்து கதைக்கலாம். நாங்கள் இங்கே எங்களோட வேக்கன்சி நாங்கள் தொழில் வாய்ப்புகள்னு சொல்லக்குள்ள கூடுதலாக உங்களுக்கே தெரியும், இப்போதைக்கு கீல்ஸில் jaffna ஆரம்பித்ததுல இருந்து எங்களோட இது jaffna அவுட்லெட்டில் வந்து எங்களோட ஸ்டாஃப் வந்து தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து jaffnaவில இருந்து தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எங்களுக்கு இங்கேருந்து வார கேண்டிடேட்ஸை நாங்கள் வெளி மாவட்டத்தில் போட்டாலும் அவங்களுக்கு இங்கே jaffnaவில் வேக்கன்சி வர நேரத்தில் நாங்கள் முன்னுரிமையை வழங்கி அவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு வந்து முழு நேர வேலை தேவை இல்லாட்டி பகுதி நேர வேலை ஆட்கள் தேவையா? பகுதி நேர வேலை
கூடுதலாக நாங்கள் முழு நேர வே வேலை வாய்ப்பு தான் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் இப்போதைக்கு பகுதி நேர வேலை வாய்ப்புகள் இல்லை. எதிர்காலத்தில் அப்படி எதுவும் வரும் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயம் அப்படி அதுக்கும் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட் மணிக்கூட்டு கோபுர சந்தியில் வந்து எங்களோட கீல்ஸ் யாழ்ப்பாணம் அவுட்லெட் ஹோல் இருக்குது.
அது இல்லை.
நீங்களும் வாங்க, வந்து உங்களோட அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுங்க.